இன்னைக்கு அம்மாவாசைங்கிறதால காலையில இருந்து இவளுக்கும் வேலை சரியா இருந்தது. வீட்டை சுத்தம் பண்றது, சாமி படங்களை தொடச்சு வைக்கிறது, பூ வைக்கிறது, முன்னோர் படங்களை சுத்தம் பண்ணி வைக்கிறதுன்னு நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு சப்போர்ட்டா முன்னாடி பின்னாடி போயிட்டு எல்லாம் சரியா நடக்குதான்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருந்தோம். மதியம் பூஜையெல்லாம் முடிக்கும் போதே சட்டுன்னு ஞாபகம் வந்தவளா, எங்க பால் பாக்கெட் வாங்க மறந்துட்டேன், வாங்கிட்டு வந்துடுங்க, இப்போ தேவைப்படுதா? இல்ல சாயந்தரம் தான் வேணும், லேட்டா போனா தீந்துடும், அதான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இப்போ ஆக வேண்டிய வேலையை பாரு. சாயந்தரமும் வந்துச்சு. ஸ்டுடியோல உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஏங்க போங்க, போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க, மாமாவுக்கு காஃபி போட்டு தரணும், உங்களுக்கும் டீ வைக்கணும், போயிட்டு வாங்க. இப்போதான் ஒர்க் பண்ணவே ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள உனக்கு பொறுக்கலையா? மத்தியானம் சொன்னதுக்கு என்ன சொன்னீங்க? சரி சரி போறேன், மழை வர மாதிரி இருக்கு, வண்டியில போயிட்டு வந்துடுங்க. தோ திருமண உடனே இருக்கிற ராஜா அண்ணா கடைக்கு போறேன், அதுக்கு எதுக்கு வண்டி, குடையாவது எடுத்துட்டு போங்க. பார்வை ஒண்ணு பார்த்தேன், போயிட்டா. செருப்பு போட்டுக்கிட்டு ராஜா அண்ணா கடைக்கு போக பால் இப்போதான் அண்ணா தீந்துச்சு. ஆஹா, அப்போ பக்கத்து தெருவுல இருக்கிற காய் மார்க்கெட் தெருவுல இருக்கிற பிரியா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தான் போகணும். ம், வீட்டுக்கு போய் வண்டி எடுத்துட்டு போயிடலாமா? வேணா வேணாம், அப்பவே சொன்னேன்னு ஆரம்பிப்பா. நடந்தே போயிடலாம். தலை தூக்கி வானத்தை பார்த்தேன். நல்லா இருட்டிட்டு வந்தது. மழை வர்றதுக்குள்ள வாங்கிடலாம். பிரியாவை நோக்கி நடந்தேன். நல்ல வேளை அங்க என் ஆவிய காப்பாத்தன்னு ஒரே ஒரு ஆவின் பால் பாக்கெட் ஃப்ரிட்ஜ்ல ஒரு ஓரமா உறங்கிட்டு இருந்தது. வாங்கிட்டு வெளியே வரலாம்னு நினைக்கும் போதே செம மழை போச்சுடா, செமையா மாட்டுனேன். கொடை எடுத்துட்டு வந்திருக்கலாம். பொறுத்து பொறுத்து பார்த்தேன், வேலைக்கே ஆகல. ஆஹா, இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தானே, கண்டிப்பா குடையும் சேல்ஸ் பண்ணுவாங்க. சேல்ஸ் கேர்ள் கிட்ட குடை இருக்கா? இல்லன்னா ஆர்டர் போட்டிருக்கோம், வரணும். ஓனர் தெரிந்தவர் என்பதால், அண்ணா நீங்க யூஸ் பண்ற குடை இருந்தா கொடுங்க, மழை விட்டதும் கொண்டு வந்து கொடுத்துறேன். இப்போதான் தம்பி தம்பி எடுத்துட்டு போனா, பக்கத்துலதான் போயிருக்கான், வந்துருவேன். அதுக்குள்ள மழை தூறலாச்சு. டக்குன்னு கிளம்பிடலான்னு இறங்கி நடக்க ஆரம்பிச்சேன். அதோ வீடு கண்ணுல தெரியுது, போயிடலாம். அதுக்குள்ள கருணை இல்லாத வருண பகவான் இருக்கிற ஆத்திரத்தை எல்லாம் தீர்த்துக்கிற மாதிரி படபடன்னு சட சடன்னு முழு ஆக்ரோஷமா என் மேலே மலையை இறக்க குதிச்சிடுறா கைப்புள்ளங்கிற மாதிரி ஓட ஆரம்பிச்சேன். சாகசத்துக்கு பிறந்த டூ வீலர் ஒண்ணு என் மேல சகதியை தெளித்தவாறு என்னை தாண்டி பறந்து போச்சு. எதுவும் யோசிக்க நேரம் இல்ல, வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். எனக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி கையை கட்டிட்டு இவன் நின்னுட்டு இருந்தான். சின்னவன் சோஃபால உட்காந்துட்டு என் கோலத்தை பார்த்து ஒரு தடவையாவது அம்மா சொல்ற மாதிரி கேளுங்கப்பான்னு சொல்லிட்டு சிரிச்சான். அவன் சொன்னதை கேட்டு இவனும் சிரிக்க மழை தண்ணி என் மேல வலிய வலிய நானும் வலிஞ்சிட்டு நின்னேன். ஏங்க கோதுமை அல்வா செஞ்சிருக்கேன், பக்கத்துல தனா அக்காவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுறேன். கம்ப்யூட்டரை நோண்டிட்டு இருந்த என்கிட்ட வந்து தோலை தொட்டவாறு சொன்னான். லைட்டா திரும்பி பார்த்தேன். கையில ஒரு சின்ன மூடி போட்டு மூடி இருந்த எவர் சில்வர் டப்பா. அதை பார்த்ததும் சின்ன பிளாஷ்பேக் மனசுல ஓடுச்சு. பார்த்து உன் கன்னட ஃப்ரெண்ட் கரிஷ்மா கதை ஆகிட போகுது.
இன்னும் அதை மறக்கலையா சொல்லிட்டு போயிட்டா. அதென்ன கிரீஷ்மா கதை? அதுக்கு முதல்ல என்னோட நண்பன் ரஹீமை பத்தி சொல்லி ஆரம்பிக்கணும். சைல்ட்ஹுட் நண்பன்னு சொல்லுவாங்களே, அந்த நட்பு தான் எனக்கும் ரஹீமுக்கும். பல வருட இடைவெளிக்கு பிறகு திடீர் விசிட்டா தன் மனைவி உமேரா தங்கச்சியை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்திருந்தான். செம சந்தோஷம் எங்களுக்கு. அரபு நாட்டுல செட்டில் ஆயிட்டான் போல இருக்கு. எப்படியோ தேடி புடிச்சு வீட்டுக்கு வந்துட்டான். அப்புறம் என்ன, என் பொண்டாட்டியும் உமேரா தங்கச்சியும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. ரஹீம் பேசுனா, ஒரு மாசம் இங்க இவங்க அம்மா வீட்டுலதான் இருக்க போறேன், ஏதாவது பிளான் பண்ண வெளியே போலாம். பிளான் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல தங்கச்சி கையால பிரியாணி சாப்பிடணும். நம்ம புத்தி வேற எங்க போகும்? அதுக்கு என்ன, செஞ்சிட்டா போச்சு. உன் தங்கச்சி சுத்த சைவண்டா. என் முகம் மாறுவதை பார்த்த ரஹீம், கவலைப்படாத, அசைவம் நல்லா சமைப்பா. எனக்குள் பெருமூச்சு. அப்புறம் இவளும் தங்கச்சியும் ரூம்குள்ள போனாங்க. கொஞ்ச நேரத்துல என் பொண்டாட்டி தகதகன்னு வந்தா. அவளுக்குன்னு சேலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை உடுத்தி உமேரா தங்கச்சி கூட்டிட்டு வந்தாங்க. நான் கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன். சரி, எனக்கு என்ன கொண்டு வந்த? உனக்கு தானே உனக்கு ரொம்ப பிடிச்ச சையத் ஸ்வீட்ஸ் முட்டை மிட்டாய். முட்டை மிட்டாய்னா சொத்தே எழுதி கொடுக்கற அளவுக்கு எனக்கு பிடிக்கும். முட்டை மிட்டாய் பாக்ஸ என் கையில கொடுத்தான். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அவங்க போன கொஞ்ச நேரத்திலேயே கே ஏ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ச்சுனர் தேர் ஒண்ணு வீட்டு வாசல்ல நின்னது. தேர்ல இருந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு ஒரு ராணி. என்ன பண்ணிட்டு இருக்கேனா? கார்ல இருந்து நல்ல நிறமுள்ள பெண்மணி இறங்க பின்னாடியே ஒருத்தரும் வந்தார். அப்பாவா அண்ணனா தெரியல. இது கோகிலா வீடுதானே? ஆமா, நீங்க? நான் கோகிலா ஃப்ரெண்டு, ஸ்கூல்மேட். கன்னடத்தில் பேசினாங்க. வேற ஏதாவது புரியாத மாதிரி கேட்டுட போறாங்கன்னு உள்ள கூட்டிட்டு போயிட்டேன். தன் பள்ளி தோழியை பார்த்த இவளுக்கு பயங்கர குஷி. ரெண்டு பேரும் கன்னடத்திலேயே பேசிக்கிறாங்க. அந்த பெண் பேர் கிரீஷ்மா. கூட வந்தது அவங்க ஹஸ்பண்ட். அவங்க மகளோட ரிது சுத்தி விழாவுக்கு கூப்பிட வந்திருந்தாங்க. நான் சைகை மொழியிலே மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க கிளம்பும் போது இவ இரு பர்தினின்னு சொல்லிட்டு உள்ள போய் ஒரு மூடி போட்ட எவர் சில்வர் டப்பாவை கொண்டு வந்து கொடுத்தா. விருந்தினர் விருந்தோம்பல்னு சரியா போயிடுச்சு. நைட் பத்து மணி. ஐயோ, ரஹீம் முட்டை மிட்டாய் கொடுத்துட்டு போனானே, சாப்பிட்டே ஆகணும்னு சமையலற எலியா மாறிய என்ன எங்க வீட்டு புலி என்ன தேடிட்டு இருக்கீங்க? ரஹீம் கொடுத்த முட்டை மிட்டாய் எங்க? ஃப்ரிட்ஜ்ல எவர் சில்வர் டப்பால வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜை திறந்து எவர் சில்வர் டப்பாவை திறந்து இவ முன்னாடி கோவமா நீட்டுனேன். முட்டை மிட்டாய் எப்படி ஜிலேபியா மாறுச்சு? ஜிலேபியா? அதிர்ச்சி அடைந்தவளா, ஐயோ டப்பா மாறி போச்சு, முட்டை மிட்டாய கிரீஷ்மாக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். ஒரு பக்கம் கோபம் வருத்தம் இருந்தாலும் சமாளிச்சுட்டு, சரி விடு, எங்க விக்குதுன்னு ரஹீம் கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். ஐயோ அது இல்லைங்க, என்னோட ஃப்ரெண்ட் ஐயங்கார் ஃபேமிலி, சைவத்திலும் சைவம், சுத்த சைவம். அட பாவி, உடனே கால் பண்ணுடி. அவசரமா போன் பண்ணா கொஞ்ச நேரம் என்னமோ பேசினா வச்சுட்டா. அவ முகத்தையே பார்த்தேன். வீடு சேர்ந்த முதல் வேலையா நான் கொடுத்தனுப்பின ஸ்வீட்டை தான் குடும்பமே சாப்பிட்டு முடிச்சாங்களாம். இது வரைக்கும் இந்த மாதிரியான டேஸ்டான ஸ்வீட் சாப்பிட்டது இல்லையா? என்ன ஸ்வீட் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டா, தெரியல, வீட்டுக்காரர் கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டேன். அது சரி, விழுப்புரம் சையத் ஸ்வீட்ஸ் கடையில ரஹீம் வாங்கின முட்டை மிட்டாய் பெங்களூர்ல இருக்கிற கிரீஷ்மா குடும்பம் தான் சாப்பிடணும்னு எழுதி இருந்தா அதை யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். ஒருவனுக்கு நான்கு மனைவிகள் இருந்தார்கள். ஆனால் அவன் தனது நான்காவது மனைவியை மட்டும் மிக அதிகமாக நேசித்தான். அந்த மனைவியின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றினான். அவளுக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுத்தான். அவன் தனது மூன்றாவது மனைவியை கூட நேசித்தான். ஆனால் அவளை தனது நண்பர்களுக்கு முன்னால் காட்டிக்கொள்ள பயந்தான். பிறரோடு ஓடி விடுவாளோ என்று பயந்தான். அவன் தனது இரண்டாவது மனைவியையும் நேசித்தான். ஆனால் தனக்கு பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அவளிடம் போவான். அவளும் அவனுடைய பிரச்சனைகளில் உதவுவாள். ஆனால் அவன் ஒருபோதும் தனது முதல் மனைவியை நேசிக்கவே இல்லை. ஆனால் அவளோ அவன் மீது மிகவும் நேசம் வைத்திருந்தாள். அவனது எல்லா தேவைகளையும் அவன் கவனித்துக் கொண்டாள். ஒரு நாள் அவன் மரணப்படுக்கையில் விழுந்தான். தான் இறக்கப் போவதை உணர்ந்து விட்டான். தான் இறந்த பின் தன்னுடன் இருக்க ஒரு மனைவியை விரும்பினான். எனவே தன்னுடன் சாக யார் தயாராய் இருக்கிறார்கள் என அறிந்து கொள்ள விரும்பினான். தான் அதிகம் நேசித்த நான்காவது மனைவியை அழைத்தான். அவளோ அதிரடியாக மறுத்துவிட்டு அவனை விட்டு நீங்கினாள். அவன் தனது மூன்றாவது மனைவியை அழைத்தான். அவளோ, நீயே சாகப் போகிறாய், நான் வேறு ஒருவருடன் போகப் போகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். பிறகு தனது இரண்டாவது மனைவியை அழைத்து கேட்டான். அவளும், சாரி, என்னால் உன் கல்லறை வரைக்கும் கூட வர முடியும், கடைசி வரை உன்னுடன் வர முடியாது என்று மறுத்துவிட்டாள். நொந்து போன அவன் இதயம் தளர்ந்து போனது. அப்போதுதான் அவனது முதல் மனைவியின் குரல் ஒலித்தது. நீ எங்கே போனாலும் நான் உன்னுடனே இருப்பேன், உன்னுடன் நான் கண்டிப்பாக வருவேன் என்று சொன்னாள். ஆனால் அவளோ எலும்பும் தோலுமாக சாகும் தருவாயில் இருந்தாள். காரணம், அவன் அவளை நன்கு கவனித்துக் கொள்ளாததுதான். அவன் வருந்தினான். நான் நன்றாக இருக்கும் போதே உன்னையும் சரியாக கவனித்திருக்க வேண்டும், தவறிவிட்டேன் என்று அழுதான். அந்த வருத்தத்திலேயே இறந்து போனான். உண்மையில் நாம் அனைவருக்குமே இந்த நான்கு மனைவியர் உண்டு. எப்படி? நான்காவது மனைவி நமது உடம்பு. நாம் என்னதான் வாழ்நாள் முழுக்க கவனித்துக் கொண்டாலும் கடைசியில் நம்முடன் வரப்போவதில்லை. நாம் இறந்ததும் அதுவும் அழிந்து போகிறது. மூன்றாவது மனைவி நமது சொத்து சுகம்தான். நாம் மறைந்தாலும் அவை வேறு யாருடனோ சென்று விடுகிறது. நமது இரண்டாம் மனைவி என்பது நமது குடும்பம் மற்றும் நண்பர்கள். அவர்கள் நமது கல்லறை வரையில் தான் நம்முடன் கைகோர்ப்பார்கள். அதற்கு மேல் நம்முடன் கூட வரப்போவதில்லை. நாம் கவனிக்கப்படாமல் விட்ட முதல் மனைவி நமது ஆன்மா. நாம் நன்றாக இருக்கும்போது நம்மால் கவனிக்கப்படாமல் நலிந்து சிதைந்து போய் இருந்தாலும் நம்முடன் இறுதி வரை கூட வரப்போவது நமது ஆன்மாதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.